பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வள்ளி வள்ளி, மாடியில மிளகாய காய போட்டிருக்கேன், அத கொஞ்சம் சாக்கு பையில அள்ளி வைமா.
என்ன மருதாணி, யார வேலை சொல்லிட்டு இருக்க நீ?
வா கயல், வேற யாருக்கு, என் மகளுக்கு தான்.
யாரு, வள்ளிக்கா? உனக்கு அவ வேலை பார்க்க போறாளா? கொஞ்சம் வீட்டுக்கு வெளியே வந்து பாரு, வள்ளி விளையாடிட்டு இருக்கிறத.
அட அப்படியா, இருப்புள்ள நான் போய் ரெண்டு வார்த்தை சொல்லி கூட்டி வரேன். வீட்ல ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது இந்த புள்ள.
மருதாணி விடுமா, பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம பட்டக்கா மக மீனா, சாந்தி மக அனு அப்படின்னு எல்லாரு கூடயும் ரொம்ப மகிழ்ச்சியா பேசி விளையாண்டுட்டு இருக்கா. இந்த சின்ன வயசுல தானே மனசுக்குள்ள எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம இருக்க முடியும்.
அதுவும் சரிதான், பெரியவங்களா வளர வளர பொறுப்புகள் அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ கடந்த காலத்தை நினைச்சு சந்தோஷப்பட்டுப்போம் இல்லையா?
ஆமா மருதாணி, அது சரிதான். சரி சரி, மாடியில மிளகாய காய போட்டிருக்கிறதா சொன்னியே, நான் போய் கொண்டு வரவா? மழை வந்து நனைஞ்சிட போகுது.
சரியான நேரத்துல ஞாபகப்படுத்தின புள்ள. வா வா, நம்ம ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வருவோம்.
என்ன மருதாணி, இந்த மிளகாயெல்லாம் எங்க வாங்கிட்டு வந்த? பார்க்க ரொம்ப நல்லா இருக்கே.
கயல், நான் கடையில எல்லாம் எங்கேயும் வாங்கிட்டு வரல. என் அக்கா செவ்வந்தி இருக்காங்கல்ல, அவங்க தோட்டத்துல மிளகாய சாகுபடி செஞ்சாங்க. அவங்க தான் இதை எனக்கு கொடுத்து அனுப்புனாங்க.
அட அப்படியா? முதலே தெரிஞ்சிருந்தா எனக்கும் ஒரு 4 கிலோ கொண்டு வர சொல்லியிருப்பனே.
அதுக்கு என்ன கயல், வீட்டுல இன்னும் மிளகாய் இங்க இருக்கு, நீ வீட்டுக்கு போகும்போது கொண்டு போ.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, செவ்வந்தி அக்கா மிளகா சாகுபடி பத்தி எப்படி இவ்வளவு விவரங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க?
கயல், நானும் உன்னை போலதான் அக்கா கிட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
நம்ம ஊர் வேளாண்மை அலுவலகத்துல விவசாயிகளுக்கு தேவையான பல விவரங்களை சொல்றாங்களாம். அந்த விவரங்களை கேட்டுதான் மிளகாய் சாகுபடி செஞ்சாங்களாம்.
அப்படியா புள்ள, இத கேக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
இது என்ன புள்ள, இன்னும் பல தகவல்களை அங்கன சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூட அங்கன ஒரு கூட்டம் நடக்க போகுது. வாரியா, நம்ம ரெண்டு பேரும் போய் அதுல கலந்துப்போம்.
இதோ இப்பவே வரேன், வா போலாம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் சீர்மிகு மிளகாய் சாகுபடி முறைகள் குறித்து திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் ஏ. புனிதா அவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்கலாம்.
மிளகாய் இந்தியாவில் வந்து மிகவும் மதிப்புமிக்க பயிராகும். அதில் வந்து மிளகாய் வந்து உள்ள காரத்தன்மை வந்து கேப்சைசின் என்ற வந்து ஒரு அல்கலாய்டு வந்து ஒரு வேதியியல் செயலில் வந்து உள்ள உட்பொருளால் ஏற்படுகிறது. அதில் மிளகாயின் வந்து பூர்வீகம் வந்து மெக்சிகோவாக வந்து கருதப்படுகிறது. கேப்சைசினில் வந்து பல மருத்துவ குணங்கள் உள்ளன. குறிப்பாக வந்து புற்றுநோய் எதிர்ப்பு மற்றும் உடனடி வலி நிவாரணியாக வந்து செயல்படுகிறது. இது இரத்த நாணங்களை வந்து விரிவடை செய்வதன் மூலம் இதய நோய்களையும் தடுக்கிறது. ஆசியாவில் வந்து India, China, Pakistan, Indonesia, Korea, துருக்கி மற்றும் இலங்கை ஆகிய மிளகாய் விளையும் முக்கிய நாடுகளாக இருக்கின்றது. மேலும் வந்து ஆப்பிரிக்கா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் பயிர் செய்யப்பட்டு வருகிறது. உலகளவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிளகாய் உற்பத்தியில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து வந்து சீனா மற்றும் பாகிஸ்தான் உள்ளது. ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஒரிசா, தமிழ்நாடு, பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகியவை மிளகாய் பயிரிடும் முக்கிய மாநிலங்களாக இருக்கிறது. மிளகாயில் வந்து சரியான வகையை தேர்ந்தெடுப்பது முதல் மண்ணை தயார் செய்வது, போதுமான தண்ணீரை வழங்குவது, பூச்சிகள் மற்றும் நோய்களை கட்டுப்படுத்துவது மற்றும் சரியான நேரத்தில் வந்து மிளகாயை அறுவடை செய்வது வரை அனைத்தையும் வந்து தரமான விளைச்சலுடன் உங்கள் பண்ணை விளைச்சலை அதிகரிக்க சீர்மிகு சாகுபடி முறைகளை பின்பற்ற வேண்டும். இப்போ ரகங்கள்னு பார்த்துக்கிட்டாக்கா மானாவாரி மற்றும் இறவையில் பயிரிட ஏற்ற ரகங்கள் வந்து கோ1, கோ2, கோ3 மற்றும் வந்து K1, K2, PKM1, PMKன்னு இருக்குது. இதில் வந்து கடற்கரையோர வடகிழக்கு மாவட்டங்களுக்கு பயிரிட ஏற்ற வகை வந்து PLR1, அதாவது பாலூர் 1. இதில் வந்து மிளகாயில் வந்து ரெண்டு ரகங்களாக வந்து பிரிக்கப்படுகிறது. அதில் வந்து சம்பா ரகங்கள் இருக்குது, குண்டு ரகங்கள் இருக்குது. இப்போ சம்பா ரகங்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோயில்பட்டி 1, அதை K1 அப்படின்னு சொன்னோம்ல, அதில் கோயில்பட்டி 1, கோயில்பட்டி 2. இதில் வந்து K1 Kovilpatti 1ல் வந்து இது ஒரு அசாம் மாநில ரகத்திலிருந்து மறுதேர்வு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட ரகம். அதில் வந்து கோயில்பட்டியில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து உருவாக்கப்பட்டது. செடிகள் வந்து நல்ல உயரமாக வளர்ந்து படரக்கூடியவை. காய்கள் வந்து இளம் பச்சை நிறத்துடனும் நன்கு பழுத்த பழங்கள் வந்து சிவப்பு நிறத்துடனும் காணப்படும். காய்ந்த வற்றல் வந்து சுருக்கங்களின்றி பளபளப்பாகவும் கூர்மையான நுனியுடனும் காணப்படும். அதாவது ஹெக்டருக்கு வந்து 1700 கிலோ வரை காய்ந்த மகசூல் தரவல்லது. இப்போ வயதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 210 நாட்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோயில்பட்டி 2, இதுவும் வந்து கோயில்பட்டி வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து உருவாக்கப்பட்டது. கோயில்பட்டி 1 ரகத்தையும் சாத்தூர் சம்பா ரகத்தையும் கரு ஒட்டு அதிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரு ரகமாகும். செடிகள் வந்து உயரமாகவும் ஓரளவு படர்ந்தும் காணப்படும். பழங்கள் வந்து நீண்டும் பளபளப்பாகவும் மழுங்கிய முனையுடன் காணப்படும். இது வயது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 210 நாட்கள். அதனுடைய மகசூல் வந்து 1800 கிலோ வரை வற்றல் மகசூலாக தரவல்லது. அதே மாதிரி வந்து PKM1 அப்படின்றது வந்து பெரியகுளம் 1. இது வந்து கோவன் மற்றும் ராமநாதபுரம் குண்டு என்ற ரகங்களிலிருந்து கலப்பினத்தை சந்ததியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சம்பா ரகமாகும். செடிகள் வந்து குட்டையாக, அதாவது வந்து 45 சென்டிமீட்டருக்கும் குறைவாக இருப்பதால் காற்று அதிகம் உள்ள பகுதியில் வந்து பயிரிடலாம். பழங்கள் வந்து நல்ல சிவப்பு நிறமுடன் அதிக காரத்தன்மையுடன் இருக்கும். பழங்கள் வந்து நீளமாக, அதாவது 1 முதல் 8 சென்டிமீட்டர் வந்து நுனியில் வளைந்தும் இருக்கும். அதோடைய வயது வந்து 180 நாட்கள். இதனுடைய மகசூல் எடுத்துக்கிட்டோம்னாக்க 3100 கிலோ வந்து வற்றல் வந்து கிடைக்கும். அதேமாதிரி கோ 1 அப்படின்னா கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து சாத்தூர் சம்பா ரகத்திலிருந்து தனி வழி தேர்வு மூலம் உருவாக்கப்பட்டது. இந்த பழங்கள் வந்து நீண்டு பளபளப்பாகவும் பிரகாசமாகவும் சிவப்பு நிறத்துடன் வந்து காணப்படும். இது வந்து சுமார் வந்து 210 நாட்களில் வந்து ஹெக்டருக்கு வந்து 2100 கிலோ வற்றல் வந்து மகசூல் தர வந்து வல்லது. அதே மாதிரி வந்து கோ 3 இதுவும் வந்து கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தோட்டக்கலை கல்லூரியில் வந்து இலங்கையிலிருந்து வரவழைக்கப்பட்டு ஒரு வளர்ப்பிலிருந்து மறுதேர்வு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டது. இந்த செடிகள் வந்து குட்டையாகவும் குறைந்த அளவே படரும் தன்மை உடையனவாகவும் இருப்பதால் நெருங்கி நடவு செய்ய, அதாவது வந்து அதனுடைய இடைவெளி வந்து 30க்கு 15 சென்டிமீட்டர் வந்து உகந்தது. காய்கள் வந்து நீண்டு மெலிந்த கரும்பச்சை நிறத்துடன் வந்து காணப்படும். அதிக காரத்தன்மை உடையது. இதனுடைய மகசூல் வந்து ஹெக்டருக்கு வந்து 15 முதல் வந்து 18 டன் வந்து மிளகாயாக வந்து அல்லது 3500 கிலோ வந்து வற்றல் தர வல்லதாகவும் இருக்குது. அதுக்கடுத்து வந்து மிளகாய் வீரிய ஒட்டு, அதாவது கோ 1, இது வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து இந்த வீரிய ஒட்டு வந்து கோ 1 உருவாக்கப்பட்டது. இது வந்து பழுக்காத காய்கள், அதாவது இளம் பச்சை நிறம் வந்து இருக்கும். நீண்ட குத்தான மிளகாய், அதோடைய நீளம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10.5 முதல் 12 சென்டிமீட்டர் வந்து இருக்கும். அதே போல் வந்து காய் வந்து அழுகல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. அதே மாதிரி உலர்ந்த காய் மகசூல் வந்து 7 டன் ஒரு ஹெக்டருக்கும், பச்சை மிளகாய் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 டன் வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து கிடைக்கும். பயிரின் வயதுன்னு பார்த்துக்கிட்டோங்க 195 முதல் வந்து 205 நாட்கள் வந்து இதனுடைய வயது. அதே மாதிரி குண்டு ரகங்கள்னு பார்த்துக்கிட்டா கோ 2, பரமக்குடி 1, பாலூர் 1ன்னு இருக்குது. அதில் கோ 2 வந்து பெரியார் மாவட்டத்தில் உள்ள நம்பியூர் என்ற இடத்துல வந்து இந்த உள்ளூர் ரகங்களிலிருந்து தனி வழி தேர்வு மூலம் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த பச்சை மிளகாய்க்கு வந்து வற்றலுக்கும் ஏற்ற ரகமாக, அதே வற்றலுடைய மகசூல் வந்து ஹெக்டருக்கு வந்து 2100 கிலோ அல்லது வந்து பச்சை மிளகாய் வந்து 10 டன் வந்து தர உள்ளது. அதோடைய வயதுன்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா வந்து 200 முதல் 210 நாட்கள் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பரமக்குடி 1, இது வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரமக்குடி வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. இந்த தமிழ்நாட்டின் வந்து தென் மாவட்டங்களில் வந்து மானாவாரி சாகுபடிக்கு ஏற்றது. மானாவாரியில் வந்து ஹெக்டருக்கு வந்து 2000லேருந்து 2200 கிலோ வந்து தரக்கூடியது. அடுத்து வந்து பாலூர் 1, பாலூர் வந்து காய்கறி ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. இது தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில் டிசம்பர் ஜனவரி மாதத்தில் இரவை பயிராக வந்து பயிர் செய்ய ஏற்றது. செடிகள் வந்து குட்டையானதாக இருக்கும். காய்கள் வந்து பளபளப்பான பச்சை நிறத்தில் உருண்டை வடிவத்துடன் அகலமான காம்பு பகுதியும் மொட்டையான வந்து நுனியுடன் வந்திருக்கும். இதன் வயது வந்து 210 நாட்கள்.
மகசூல் வந்து ஹெக்டருக்கு வந்து 18.4 டன் வரை பச்சை மிளகாய் கிடைக்கும். உவர் தன்மையை தாங்கி வளரக்கூடியது. மோர் மிளகாய் மற்றும் ஊறுகாய் செய்ய வந்து ஏற்றது. அடுத்து வந்து மண் மற்றும் தட்ப வெப்பநிலை. நல்ல ஆழமான வடிகால் வசதியுடன் கூடிய இருமண் பாட்டு நிலத்தில் வந்து மிளகாய் சாகுபடி செய்ய ஏற்றது. மண்ணின் கார அமிலத்தன்மைன்னு பார்த்துக்கிட்டோன்னா 6.5 முதல் 7.5 வரை இருக்கலாம். இப்பயிரை வந்து களிமண் நிலங்களிலும் மானாவாரியாக பயிரிடலாம். அதே மாதிரி 200 சென்டிமீட்டர் முதல் 300 சென்டிமீட்டர் வரையிலான தட்ப வெப்பநிலையில் வந்து மிகவும் உகந்தது. அதே மாதிரி நாற்றங்கால் தயாரிப்பு, அதில் வந்து ஜனவரி பிப்ரவரி அல்லது வந்து ஜூன் ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வந்து நிலத்தை ஆழமாக கொத்தி கிளறி 3 சென்ட் பரப்புள்ள நாற்றாங்காலுக்கு 100 கிலோ என்ற அளவில் மக்கிய தொழு உரமிட்டு கலக்க வேண்டும். பின்னர் வசதியான அளவுள்ள மேட்டுப்பாத்திகளை அமைத்து 5 சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து கோடுகள் கிழித்து வரிசையாக விதைக்க வேண்டும். விதையாக விதைப்பதற்கு முன்பு 1 கிலோ விதைக்கு வந்து 4 கிராம் ட்ரைகோடர்மா விரிடி அல்லது வந்து 2 கிராம் வந்து திரம் அல்லது கேப்டன் கலந்து வந்து பூவாளியினால் தினமும் ஊற்றி வர வேண்டும். மேலும் வந்து விதைப்பின் போது வந்து கார்போஃபியூரான் வந்து 1 சதுர மீட்டருக்கு வந்து 10 கிராம் என்ற அளவில் வந்து இட வேண்டும். நாற்றழுகல் நோய் தடுக்க வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு, அதாவது 2.5 கிராம் 1 லிட்டர் தண்ணீருக்கு என்ற அளவில் வந்து தயாரிக்க மருந்து கரைசலை 1 சதுர மீட்டருக்கு வந்து 4 லிட்டர் என்ற அளவில் நாற்று பாத்திகளில் வந்து நன்கு நனைக்க வேண்டும். அடுத்து வந்து நாற்றுகளுக்கு நுண்ணுயிர் உரமிடல். விதைத்த 40 அல்லது 45 நாட்களில் வந்து நடவு தயார் நிலையை அடையும். நடும்போது வந்து 2 கிலோ கிராம் வந்து அசோஸ்பிர்லம் நுண்ணுயிர் கலவையை 2 லிட்டர் தண்ணீரில் கலந்து இக்கரைசலில் வந்து நாற்றுகளின் வேறு பகுதியை வந்து 20 அல்லது வந்து 30 நிமிடங்கள் வந்து நனைத்த பின்னர் நடவு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் வந்து நாற்றுக்கள் நல்ல வேர் பிடிப்புடன் வேகமாக வளர்ச்சி பெறுகிறது. இப்போ வந்து நிலம் தயாரித்தல். நிலத்தை வந்து 3 முதல் 4 முறை நன்கு உழுது பண்படுத்த வேண்டும். கடைசி உழவின் போது வந்து 25 டன் வந்து தொழு உரத்துடன் ரசாயன உரங்களையும் ஒன்றாக கலந்து இட வேண்டும். அதாவது வந்து தழைச்சத்து 30 கிலோ, மணிச்சத்து வந்து 60 கிலோ, அதேமாதிரி சாம்பல் சத்து வந்து 30 கிலோ. அந்த 30 கிலோ தழைச்சத்து என்றால் வந்து 70 கிலோ வந்து யூரியா, 60 கிலோ மணிச்சத்து என்றால் 175 கிலோ வந்து சூப்பர் பாஸ்பேட்டு, 30 கிலோ சாம்பல் சத்து என்றால் 50 கிலோ வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் வந்து இட வேண்டும். பின்னர் வந்து 45 சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து பார்கள் அமைக்க வேண்டும். இப்போ வந்து கோத்ரி அந்த ரகமானால் வந்து 30க்கு 15 சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து பாத்திகள் அமைத்து நடவு செய்ய வேண்டும். நடவு செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து 45 நாட்கள் வயதுடைய நாற்றுக்களை பார்களின் சருவில், அதாவது 30 சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து நடவு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வந்து களை கட்டுப்பாடு. நடவு செய்யும் முன்பு ஒரு ஹெக்டருக்கு வந்து 2 லிட்டர் ஃபேசலின் என்ற களை கொல்லியை வந்து 500 லிட்டர் தண்ணீரில் கலந்து கை தெளிப்பினால் நன்கு நனையும்படி தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளிக்கும் போது மருந்து தெளிப்பவர் பின்னோக்கி நடக்க வேண்டும். மருந்து அடித்த நிலத்தில் வந்து நீர் பாய்ச்சும் முன்னர் காலால் மிதிக்கக்கூடாது. உடனே நீர் பாய்ச்சி நாற்றுக்களை நடவு செய்ய வேண்டும். இவ்வாறு களைக்கொல்லியினை அடித்த வயல்களில் 45வது நாள் ஒரு கைக்கிளை எடுத்த பின்னர் மண் அணைக்க வேண்டும்.
அடுத்து வந்து நீர் பாய்ச்சுதல். நடவு செய்யும் பொழுது நட்ட 3ஆம் நாளும் பின்பு வாரம் ஒரு முறையும் நீர் பாய்ச்ச வேண்டும். மழைக்காலங்களில் வந்து நீர் பாய்ச்சக்கூடாது. வடிகால் வசதியை வந்து பெருக்க வேண்டும். இப்போ வந்து உரம் மேலாண்மை. உரம் மேலாண்மையில் வந்து நடவு செய்த அதாவது 30வது, 60வது, 90வது நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா 3 பங்காக வந்து பிரிக்க வேணும். எதை வந்து தலைச்சத்தை வந்து 3 பங்காக வந்து பிரிச்சுட்டு 30 கிலோ தலைச்சத்து, அதாவது 70 கிலோ யூரியா 30வது நாள், 60வது நாள், 90வது நாள், இந்த 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா 70 கிலோ யூரியா 70 கிலோ யூரியாவாக பிரித்து வந்து நம்ம கொடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து உரப்பாசனமும் கொடுக்கலாம். இப்போ வந்து கலப்பு ரகங்களுக்கு வந்து ஊட்டச்சத்தின் அளவு வந்து தலைச்சத்து வந்து 120 கிலோவாகவும், மணிச்சத்து வந்து 80 கிலோவாகவும், சாம்பல் சத்து வந்து 80 கிலோவாகவும் நம்ம கொடுக்கலாம். இதில் வந்து 75% வந்து மணிச்சத்து, அதாவது 60 கிலோ மணிச்சத்து, 375 கிலோ வந்து சூப்பர் பாஸ்பேட் வந்து இதில் இருக்குது. அடியுரமாக நம்ம அளிக்கலாம். மீதமுள்ள தலைச்சத்து வந்து 120 கிலோவாக, மணிச்சத்து வந்து 20 கிலோவாகவும், 80 கிலோ வந்து சாம்பல் சத்தாகவும் உரப்பாசனமாகவும் அளிக்க வேண்டும். தினமும் 1 மணி நேரம் வந்து நீர் பாய்ச்ச வேண்டும். அதனுடன் வந்து கரையும் உரப்பாசனம் அளிக்க வேண்டும். அளவை பிரித்து பயிரின் ஆயுட்காலம் முழுவதும் வந்து 3 நாட்களுக்கு ஒரு முறை உரப்பாசனமாக அளிக்க வேண்டும். இது வந்து உர அளவு என்னென்னு பார்க்கணும்னா ஆல் 19 வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 1345 மற்றும் யூரியா, இதை வந்து நடவு செய்தது முதல் பயிர் வளரும் பருவத்தில் வந்து கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து 1265, 1345 மற்றும் யூரியா, இது வந்து பூ உருவாவது முதல் பூத்தல் வரையில் வந்து நம்ம கொடுக்கலாம். அடுத்தது வந்து 19 ஆல், அப்புறம் வந்து 1345 மற்றும் யூரியா, இது வந்து பூத்தல் முதல் பழம் பறிப்பது வரை வந்து நம்ம உரப்பாசனமாக கொடுக்கலாம். அடுத்து வந்து 1261, அதுக்கு 1345 மற்றும் யூரியா, இது மூணை வந்து பறித்த பின் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த அளவை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த ஆயுட்கால முறை, அதாவது 200 to 210 நாள் வரைக்கும் இந்த உரப்பாசனமாக வந்து நம்ம அளிக்க வேண்டும். பின்சை நேர்த்தி என்னாக்க பயிர்களின் வந்து ஒளிச்சேர்க்கை திறனை மேம்படுத்தி மகசூலை அதிகரிக்க செய்ய நடவு செய்ய 20, 40, 60 மற்றும் 80வது நாட்களில் வந்து ட்ரைகண்டனால், அதாவது ட்ரைகண்டனால் வந்து 1.25 மில்லி லிட்டர் ml வந்து 1 லிட்டர் தண்ணியில் என்ற அளவு தெளிக்க வேண்டும். பூக்கள் கொட்டுவதை வந்து குறைக்கவும் பிஞ்சு உதிர்வதை தவிர்க்கவும் நட்ட 60 மற்றும் 90 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பிளானோஃபிக்ஸ், அதாவது NAA அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து 10 மில்லி 1 லிட்டர் தண்ணீருக்கு வந்து கலந்து பூக்கள் மீது தெளிக்க வேண்டும். ஸோ இந்த மருந்துகளை வந்து தெளிக்கும் போது உப்பு நீரை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அடுத்து வந்து பயிர் பாதுகாப்பு. இதில் வந்து பூச்சிகள்னு எடுத்துக்கிட்டாக்க அதில் காய்ப்புழு, இலைப்பேன், அஸ்வினி, முரணை இலை சிலந்தி, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான புழுவாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புழுக்கு வந்து ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடு முறைகளை வந்து நம்ம கையாள வேண்டும். இதில் வந்து இனக்கவர்ச்சி பொறியினை வந்து ஹெக்டருக்கு வந்து 12 என்ற எண்ணிக்கையை வைத்து ஆண் பூச்சிகளை வந்து கவர்ந்து அழிக்கலாம். வளர்ச்சி அடைந்த புழுக்களையும் தாக்கப்பட்ட காய்களையும் பொறுக்கி அழிக்க வேண்டும். அடுத்து வந்து பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படி வந்து 2 கிராம் வந்து 1 லிட்டருக்கு என்ற அளவில் தெளிக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து தவிடு, அதாவது 12.5 கிலோ, வெல்லம் வந்து 1.25 கிலோ, கார்பரில் வந்து ஒரு 1.25 கிலோ என்ற அளவை வந்து 7.5 லிட்டர் தண்ணியில் வந்து விஷ உணவு கலவையை மாலை வேளையில் வந்து வைத்து புழுக்களை கட்டுப்படுத்தலாம். அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா கார்பரில் அல்லது வந்து குளோர்பைரிபாஸ் இதை வந்து ஒரு 2 ml வந்து 1 லிட்டர் தண்ணீரில் வந்து தெளித்து வந்தால் நம்ம இந்த காய்ப்புழுவை நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்து வந்து இலைப்பேன், இதுக்கு வந்து டைமெத்தோயேட் அல்லது வந்து மெத்தில் டெமட்டான் இது வந்து ஒரு 2 ml 1 litre தண்ணியில் வந்து கலந்து தெளிக்கலாம். அடுத்து வந்து அஸ்வினி பூச்சி, இதுக்கு வந்து அசிஃபேட் வந்து 1 கிராம் 1 லிட்டர் தண்ணியில் அல்லது வந்து மெத்தில் டெமட்டான் வந்து 2 ml வந்து 1 லிட்டர் தண்ணியில் அல்லது ஃபேசலான் வந்து 2 ml வந்து 1 லிட்டர் தண்ணீர் என்ற அளவில் தெளிக்கலாம். அடுத்து முரணை இலை சிலந்தி, இதுக்கு வந்து டைகோஃபால் அது வந்து 3 ml வந்து 1 லிட்டர் தண்ணியில் அல்லது வந்து நனையும் கந்தகம் வந்து 6 கிராம் வந்து 1 லிட்டர் தண்ணியில் வந்து கலந்து தெளிக்க வேண்டும். இப்போ நம்ம பார்த்தெல்லாம் பூச்சிகள். அடுத்து வந்து நோய்கள்னு பார்த்துக்கிட்டா இலைப்புள்ளி நோய், சாம்பல் நோய், நுனிக்கருகல் மற்றும் பழ அழுகல் நோய், மிளகாய் மொசைக் வைரஸ். ஸோ இதெல்லாம் வந்து நோய்கள். அதில் நோய்கள் ஃபஸ்ட்டு வந்து இலைப்புள்ளி நோயில் வந்து மேன்கோசோப் வந்து 2 கிராம் அல்லது வந்து காப்பர் ஆக்சி குளோரைட் அது வந்து 2.5 கிராம் வந்து 1 லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிக்க வேண்டும். சாம்பல் நோய்க்கு வந்து நனையும் கந்தகம் வந்து 2 கிராம் 1 லிட்டர் தண்ணிக்கு அல்லது வந்து கார்பன்டசிம் வந்து 1 கிராம் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு கலந்து வந்து நம்ம 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து 3 முறை இந்த மாதிரி தெளித்து வந்தால் இந்த சாம்பல் நோயை வந்து நம்ம தடுக்கலாம். நுனிக்கருகள் மற்றும் பழ அழுகல் நோய், இந்த நுனிக்கருகல் நோய் தோன்றியவுடன் வந்து மேன்கோசப் வந்து 2 கிராம் 1 லிட்டர் தண்ணீருக்கு அல்லது வந்து காப்பர் ஆக்சி குளோரைடு வந்து 2.5 கிராம் 1 லிட்டர் தண்ணீருக்கு வந்து 15 நாட்கள் இடைவெளி 3 முறை வந்து நம்ம தெளிக்க வேண்டும். மிளகாய் மொசைக் வைரஸ், இதில் வந்து மொசைக் வைரஸ் வந்து பரவுவதை தடுக்க காற்று அடிக்கும் திசைக்கு எதிர்ப்பதமாக, அதாவது 5 வரிசை மிளகாய் செடிக்கு ஒரு முறை ஒரு வரிசை வந்து மக்காச்சோளம் அல்லது சோளம் வந்து நட வேண்டும். மேலும் இந்த வைரஸ் பரப்பும் பூச்சியை வந்து அழிக்க அசஃபேட் வந்து 1 கிராம் என்ற அளவில் தெளிக்க வேண்டும். ஸோ இவ்வாறு செய்தால் இந்த நோயை வந்து நம்ம தடுக்கலாம். மகசூல் என்று பார்த்து கொண்டால் மகசூல் வந்து ரகத்திற்கு ரகம் வந்து மாறுபடும். அதில் வந்து சராசரியாக ஒரு ஹெக்டருக்கு வந்து 10 முதல் 15 டன் வந்து மிளகாயாகவும், காய்ந்த வற்றல் வந்து 2 முதல் 3 டன்னாகவும் நினைக்கிறோம். இவ்வாறு வந்து இந்த சாகுபடி குறிப்புகளை வந்து நம்ம நன்றாக கடைபிடித்தால் நம்மளுக்கு நல்ல மகசூல் வந்து கிடைக்கும், நல்ல வருமானமும் நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
இதுவரை சீர்மிகு மிளகாய் சாகுபடி முறைகள் குறித்து திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் ஏ. புனிதா அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும், 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும், வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும், மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும், காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும், காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும், சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும், மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட 3 மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான வளமான விவசாயிகளை உருவாக்கும் அரசின் திட்டங்கள். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் நோக்கத்துடன் பல வளர்ச்சி திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் முதுகெலும்பாக விளங்கி வரும் வேளாண்மைக்காக பல சிறப்பான திட்டங்களை அறிவித்துள்ளது. PM Kisan நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதியானது 2000 ரூபாய் வீதம் 3 சம தவணைகளில் நேரடியாக பயனாளிகளின் வங்கிக் கணக்குக்கு மாற்றப்படும். இது உலகின் மிகப்பெரிய நேரடி பலன் பரிமாற்ற திட்டங்களில் ஒன்றாகும். இத்திட்டத்தின் நோக்கம் அதிக வருமான நிலை தொடர்பான சில விலக்கு அளவுகோல்களுக்கு உட்பட்டு அனைத்து நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளின் குடும்பங்களின் வருமானத்தை அதிகரித்தல், விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகள் மற்றும் சுய தேவைகள் தொடர்பான செலவினங்களை கவனித்துக் கொள்ள விவசாயிகளின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்தல். மேலும் இது விவசாயிகளை கடன் பிடியில் சிக்காமல் அவர்களை பாதுகாத்து விவசாய நடவடிக்கைகளில் அவர்கள் தொடர்வதை உறுதி செய்கிறது. இத்திட்டம் முதலில் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்டது.
நில வரம்பு 2 ஹெக்டராக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இத்திட்டம் அனைத்து விவசாயிகளுக்கும் அவர்களின் நிலத்தின் அளவை பொருட்படுத்தாமல் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தற்போது மத்திய அரசு 17வது தவணையில் 9.3 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் 20,000 கோடி ரூபாய் நிதியினை விடுவித்துள்ளது. இத்திட்டத்தை செயல்படுத்துவதால் திட்ட நிதி கிராமப்புற பொருளாதார வளர்ச்சியின் ஊக்கியாக செயல்படுகிறது. விவசாயிகளுக்கான கடன் தடைகளை தணிப்பதற்கும் விவசாய உள்ளீடுகளில் முதலீடுகளை அதிகரிக்கவும் செய்கிறது. இத்திட்டம் விவசாயிகளின் இடர் நீக்கும் திறனை மேம்படுத்தி அவர்களை ஒப்பீட்டளவில் உற்பத்தி முதலீடுகளை மேற்கொள்ள வழிவகுக்கிறது.
தூய்மையான தாவரங்கள் திட்டம். ஒருங்கிணைந்த தோட்டக்கலை மேம்பாட்டு இயக்கத்தின் கீழ் தூய்மையான தாவரங்கள் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இத்திட்டம் ரூபாய் 1765 கோடி கணிசமான முதலீட்டுடன் இந்த முன்னோடி முயற்சி இந்தியாவில் தோட்டக்கலை துறையில் புரட்சியை ஏற்படுத்த உள்ளதுடன் சிறப்பு மற்றும் நிலைத்தன்மைக்கான புதிய தரங்களை அமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வைரஸ் இல்லாத உயர்தர நடவு பொருட்களுக்கான அணுகலை இது வழங்கும். இது பயிர் விளைச்சல் மற்றும் மேம்பட்ட வருமான வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். நெறிப்படுத்தப்பட்ட சான்றிதழ் செயல்முறைகள் மற்றும் உள்கட்டமைப்பு ஆதரவு ஆகியவை நாற்றங்கால்களை சுத்தமான நடவு பொருட்களை திறம்பட பரப்பவும் வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மையை ஊக்குவிக்கவும் உதவும். வைரஸ்கள் இல்லாத சிறந்த தயாரிப்புகளிலிருந்து நுகர்வோர் பயனடைவதை இந்த முயற்சி உறுதி செய்யும். பழங்களின் சுவை, தோற்றம் மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பை இது மேம்படுத்துகிறது. உயர்தர நோயில்லாத பழங்களை உற்பத்தி செய்வதன் மூலம் இந்தியா ஒரு முன்னணி உலகளாவிய ஏற்றுமதியாளராக தனது நிலையை வலுப்படுத்தும், சந்தை வாய்ப்புகளை விரிவுபடுத்தும், சர்வதேச பழ வர்த்தகத்தில் அதன் பங்கை அதிகரிக்கும். நில உடைமையின் அளவு அல்லது சமூக பொருளாதார நிலையை பொருட்படுத்தாமல் அனைத்து விவசாயிகளுக்கும் சுத்தமான தாவர பொருட்களுக்கான அணுகலுக்கு இந்த திட்டம் முன்னுரிமை அளிக்கும். இத்திட்டம் பெண் விவசாயிகளை அதன் திட்டமிடல் மற்றும் அமலாக்கத்தில் தீவிரமாக ஈடுபடுத்தும். வளங்கள், பயிற்சி மற்றும் முடிவெடுக்கும் வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்யும். பிராந்திய வாரியான தூய்மையான தாவர வகைகள் மற்றும் தொழில்நுட்பங்களை உருவாக்குவதன் மூலம் இந்தியா முழுவதும் உள்ள மாறுபட்ட வேளாண் காலநிலை நிலைமைகளை இந்த திட்டம் நிவர்த்தி செய்யும்.
என்ன கயல், விவரங்களை கேட்டுட்டு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
இவ்வளோ நாளா எங்ககிட்ட நிலம் இருந்தும் அதை ஒழுங்கா பயிர் வைக்காம இத்தனை காலமா தரிசா போட்டமேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. ஆனா என்ன, இதை கேட்டதுக்கு அப்புறமா என்னோட நிலத்துல எவ்வளோ சிறப்பா இந்த மிளகாய் சாகுபடி செய்ய முடியும் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
கயல், நீ பேசுறத கேட்கும்போது எனக்குள்ளவும் அந்த நம்பிக்கை வந்துடுச்சு. நாளைக்கே இதுக்கான வேலைகளை எங்க நிலத்திலையும் ஆரம்பிக்கலான்னு நான் முடிவு பண்ணிருக்கேன்.
ஆமா மருதாணி, நம்ம கிட்ட உழைப்பு இருக்கு, நமக்கு தேவையான தகவல்களை சொல்றதுக்கு அவங்க இருக்காங்க. அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணோம்னா நம்ம கிராமமும் முன்னேறும், அதனால நகரமும் வளர்ச்சி அடையும் இல்லையா?
சரியா சொன்ன கயல். அப்ப நாம புறப்படுவோமா? வீட்ல பிள்ளைங்க நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா மருதாணி, வா வா போலாம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.